Welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல ந. பிச்சமூர்த்தி தொடர்பான செய்திகளை தான் வந்து டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ந. பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதிய பாடல்கள் நம்மளுடைய ஸ்கூல் புக்ல எங்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நைன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்ல ஒளியின் அழைப்பு அப்படிங்கிற தலைப்புல இவர் எழுதிய பாடல்கள் நமக்கு பாடப்பகுதியா கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் seventh standard term three old புக்ல பொங்கல் வழிபாடு அப்படிங்கிற தலைப்புல இவர் இயற்றின ஒரு பாடல் வந்து நமக்கு பாடப்பகுதியா கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் நியூ புக்ல கொடுத்திருக்கிறத பார்த்துட்டு அதுக்கடுத்து ஓல்டு புக்ல இருக்கிறத பார்க்கலாம். நைன்த் ஸ்டாண்டர்ட்ல ஒளியின் அழைப்பு, இதனுடைய ஆசிரியர் யார்? ந. பிச்சமூர்த்தி அவர்கள். ஓகேங்களா? இங்க நுழையும் முன்னு கொடுத்திருப்பாங்க நியூ புக்கை பொறுத்த வரைக்கும், அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. புவியீர்ப்பு விசையை எதிர்த்து விண்ணோக்கி விரைவது தாவரத்தின் தனித்துவம். அதாவது நாம ஆல்ரெடி பார்த்திருக்கோம், ஏன் வந்து வேரானது புவியினை நோக்கி போகின்றது அப்படின்னா அதற்கு காரணம் அந்த புவியீர்ப்பு விசைதான். சோ அந்த புவியீர்ப்பு விசை அந்த தாவரத்தினை கீழ் நோக்கி இழுக்கும் பொழுது கூட அந்த தாவரத்துடைய இலை தழைகள் தண்டுகள் எல்லாம் மேல் நோக்கி விண்ணை நோக்கி வளர்கிறது. அதுதான் ஒரு தாவரத்துடைய தனித்துவம் அப்படின்றாங்க. வேர் வளர்க்கும் கதிரவன் ஒளியும் காற்றும் நீரும் பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும் பாறையும் என எல்லாம் இணைந்ததே இயற்கையை போற்றி வளர்க்கின்றன. சோ அப்ப ஒரு வேர் வந்து ஒரு தாவரம் வளரணும் அப்படின்னா அந்த வேரை வளர்க்க வளர்ப்பதற்கு கதிரவனும் தேவை, ஒளியும் தேவை, காற்றும் தேவை, நீரும் தேவை. அது மட்டும் இல்லாம அந்த பசுமர வேருக்கு நெக்கு விடும் பாறையும் அப்படின்றாங்க. நெக்கு அப்படின்னா என்னன்னா ஒரு உடைப்படல் அப்படின்னு அர்த்தம். ஒரு சில பாறை இடுக்குகள்லாம் வந்து தாவரமானது முளைக்கும். சோ அப்படி முளைக்கும் பொழுது அந்த பாறையானது லைட்டா விரிசல் விட்டு அந்த வேருக்கு வழி கொடுக்கணும். சோ அந்த மாதிரி இந்த இயற்கை அனைத்தும் சேர்ந்து இயைந்துதான் ஒரு செடியை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா போற்றி வளர்க்குது. அப்ப இந்த இயற்கையை போற்றி வளர்ப்பதற்கு அனைத்து இயற்கை கூறுகளும் சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்றாங்க. போட்டியின்றி வாழ்க்கை இல்லை, வலிகளின்றி வெற்றி இல்லை, ஒன்றை ஒன்று அடுத்தது அடுத்தும் படுத்தும் மென்மேலும் முன்னேறுவது இயற்கைக்கு மட்டுமன்று வாழ்க்கைக்கும் தான் அப்படின்றாங்க. அருமையான ஒரு பாடம். ஏன் அப்படின்னா வலிகள் எந்த ஒரு வலியும் இல்லாம ஒரு வெற்றியை பெற முடியாது, அதே போட்டி இல்லாம வாழ்க்கையே கிடையாது அப்படின்றாங்க. சோ அப்ப ஒண்ணே ஒண்ணு, அதாவது போ- வாழ் வலியும் இருக்கும், அட் the same time உங்களுக்கு வெற்றியும் இருக்கும். இந்த மாதிரி ஒன்றை ஒன்று அடுத்தும் படுத்தும் நம்ம முன்னாடி வரத்துக்காக இருக்கக்கூடியது. இந்த இயற்கைக்கு மட்டும் இந்த மாதிரி வலிகள் வெற்றிகள் இல்ல, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் இப்படித்தான் அப்படின்றாங்க. ஓகேங்களா? இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல், பிறவி இருளை துளைத்து சூழலின் நிழலை வெறுத்து முகம் உயர்த்தி எப்படி விண்ணென்று வழியும் ஒளிய முத அமுதத்தை தேடி போகிறது. ரவியின் கோடானு கோடி விரல்களின் அழைப்பிற்கு இணங்கி எப்படி உடலை நெளித்து நீட்டி வளைத்து வளருகிறது. எப்படி அமிர்தத்தை நம்பி ஒளியை வேண்டி பெருமரத்துடன் சிறு கமுகு, கமுகு அப்படின்னா பாக்கு மரம், கமுகு போட்டியிடுகிறது. அதுவே வாழ்க்கை போர். முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி அப்படின்றாங்க. அதாவது ஒரு பாக்கு மரமானது இந்த ஒரு கன்றா நடும் பொழுது சின்னதா இருக்கும். அப்ப பல மரங்களுக்கு நடுவுல நட்டிருப்பாங்க. சோ அப்ப பல பெரிய மரங்களுக்கு நடுவுல அந்த பாக்கு மரம் இருக்கும் பொழுது இந்த பெரிய மரங்களால இந்த பாக்கு மரத்துக்கு நிழல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அந்த நிழலை அது பிடிக்காததுனால, அந்த நிழலை அது வெறுப்பதுனால என்ன பண்ணும் அப்படின்னா இது உயர்ந்து வளருமா இந்த பாக்கு மரமானது. சோ அதுதான். அப்போ கதிரவனானவன் தன்னுடைய ஒளிக்கதிர்களை நீட்டி, அந்த ஒளிக்கதிர்கள் வந்து விரல்களை நீட்டுவது போல அவன் கையை நீட்டி அழைப்பது போல இந்த பாக்கு மரத்தை அழைப்பானாம். அதனால இதுவும் அந்த கையை தொடுவதற்காக என்ன பண்ணும்னா இந்த பெரிய மரங்களின் நிழல்களில் இருந்து உயர வளர்ந்து இந்த பெரிய மரங்களை விட இது உயரமா வளர்ந்துருமா ஒரு கட்டத்துல. சோ இப்படி வாழ்க்கை வந்து போராட்டமானது. சோ அப்ப இந்த சூரியனுடைய ஒளி கதிருக்காக இந்த ஒளியை நம்பி இந்த சின்ன கமுகு மரமானது என்ன பண்ணுது அப்படின்னா போட்டி போட்டுக்கிட்டு அவத அதை விட பெருசா வளரணும் அப்படின்னு நினைக்குதாம். சோ இது எப்படி ஒரு இயற்கைக்கு மட்டும் கிடையாது, வாழ்க்கையும் இப்படி போராட்டம் நிறைந்ததா தான் இருக்கும். இதுக்கு பேர் தான் வாழ்க்கை போர் அப்படிங்கிறது. அப்போ நம்மளால முடிஞ்சத முட்டி மோதி பாத்திரணும். அந்த மாதிரி முட்டி மோதி பாக்குறதுதான் வாழ்க்கையில இன்பம். இந்த முயற்சிக்கான முயற்சி தான். அதாவது இந்த உயரணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம பண்ணக்கூடிய அந்த முயற்சி தான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய மலர்ச்சியாக இருக்கும். நம்மளுடைய புதியமான ஒரு வாழ்க்கையை நமக்கு தரும் அப்படின்றாங்க. சோ அதான் பிறவி இருளை துளைத்து, அதாவது இது கமுகு மரத்தை பத்தி பேசுறாங்க. கமுகு மரம்னா பாக்கு மரம். அப்ப பிறவி இருளை துளைத்து அப்படின்னா இந்த கமுகு மரமானது அது தோன்றி இருக்கக்கூடிய இடத்துல வந்து சின்ன மரமா இருக்கும் பொழுது அதை சுற்றி பெரிய மரங்களால் அஹ் சூழ்ந்திருக்கும். அந்த பெரிய மரங்களால் நிழலானது கொடுக்கப்படுகிறது. அந்த நிழல்னால இந்த இது வந்து இந்த பாக்கு மரமானது இருள்ல இருக்கும் அப்படின்றாங்க. சோ அப்படி இப்ப இருளில் முளைத்திருக்கக்கூடிய இந்த பாக்கு மரமானது அந்த இருளை துளைத்து கொண்டு வெளியில வரணும். அதுதான் சூழலை சூழலின் நிழலை வெறுத்து முகம் உயர்த்தி, இந்த இருண்டு இருக்கக்கூடிய இந்த நிழல் பொருந்தி இருக்கக்கூடிய இந்த சூழலின் சூழலினை வெறுத்து அந்த பாக்கு மரமானது தன்னுடைய முகத்தினை உயர்த்துகிறது. முகத்தினை அப்படின்னா அதோடைய உச்சியில இருக்கக்கூடிய அந்த கிளைகளை, மேல இருக்கக்கூடிய கிளைகளை எல்லாத்தையும் உயர்த்துது அந்த பெரிய மரங்களை விட. எப்படி விண்ணின்று வழியும் ஒளி அமுதத்தை தேடி போகிறது. எப்படி இந்த பாக்கு மரமானது வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒளிங்கிற சொல்லக்கூடிய அந்த அமுதத்தை தேடி இவ்வளவு வேகமாக வளர்கிறதோ. ரவியின் கோடான கோடி விரல்களின் அழைப்பிற்கு இணங்கி, ரவி அப்படின்னா என்னன்னா கதிரவன். சோ அப்ப இந்த கதிரவனுடைய கோடான கோடி அழைப்புங்கன்றாங்க. ஏன்னா கதிரவனுடைய கதிர்வீச்சு அப்படிங்கிறது எண்ண முடியாது. சோ நிறைய இருக்கும். சோ அப்படி கோடான கோடி அந்த ஒளிக்கதிர்களால் ஒளிக்கதிர்களை இறைவனான கதிரவனானவன் தன்னுடைய விரல்களாக கொண்டு கைகளை கொண்டு அழைப்பது போல இருக்கின்றதாம் இந்த பாக்கு மரத்திற்கு. சோ அப்படி அவன் அந்த கோடான கோடி விரல்களை கொண்டு அழை இந்த பாக்கு மரத்தை அழைக்கின்றான். அந்த அழைப்பிற்கு இணங்கி இந்த பாக்கு மரமானது இந்த நிழலாகிய இந்த இருளை துளைத்து கொண்டு இந்த சூழலை வெறுத்து இதனுடைய உச்சியினை மேல மேல் நோக்கி வளர வைக்கின்றது. எப்படி அமிர்தத்தை நம்பி ஒளியை வேண்டி பெருமரத்துடன் சிறு கமுகு போட்டியிடுகின்றது. இந்த ஒளிங்கிற அமுதத்தை நம்பிக்கொண்டு இந்த ஒளியை வேண்டும், இந்த ஒளி வேணுங்கிறதுக்காக இந்த பாக்கு மரமானது அந்த பெரும் மரங்களுடன் எல்லாம் போட்டியிடுகின்றது. அதுவே வாழ்க்கை போர். சோ இதுதான் இந்த வா பாக்கு மரத்துடைய ஒரு வாழ்க்கை போர் அப்படின்றாங்க. இது பாக்கு மரத்துக்கு மட்டும் இல்ல, இயற்கையுடைய எடுத்துக்காட்டுகள் எல்லாம் மனித வாழ்வுக்கும் பொருந்தும். இப்ப மனிதனும் இப்படித்தான் அவன் போட்டி போட்டு கொண்டுதான் இந்த வாழ்க்கையிலே முன்னேற முடியும் அப்படின்றாங்க. சோ அப்போ அந்த முன்னேற்ற பாதைக்கு தேவையான முயற்சியை நம்ம செய்யணும். ஐயோ இவங்க பெரிய ஆளுங்க, சோ இவங்க இவங்கள போட்டி போட்டு நம்ம போக முடியுமா அப்படின்லாம் நினைக்க கூடாது. உங்களால் முடிந்தவரை முண்டி மோதும் துணிவே இன்பம் அப்படின்றாங்க. முண்டி மோதிரணும், எந் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து மோதி பாத்திரணும். அதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையுடைய இன்பமாக இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா ரெக்ரெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுடைய லைஃப்ல இருந்துடக்கூடாது. ஐயோ போட் அன்னைக்கே போட்டி போட்டு பாத்திருக்கலாமோ, ஒருவேளை போட்டிருந்தா நம்மளும் வின் பண்ணிருப்போமோ அப்படின்ற ஒரு எண்ணமானது உங்களுக்கு உங்களிடையே தோன்றிவிடக்கூடாது. அந்த வருத்தம் தோன்றிவிடக்கூடாது. அப்ப நீங்க இன்பமா இருக்கணும் அப்படின்னா உங்களால முடிஞ்ச முயற்சிகளை நீங்க போடணும். அதுதான் உயிரின் முயற்சியே வாழ்வின் வளர்ச்சி. இந்த உயிரை காப்பாற்றுவதற்காக நீங்கள் போட்டி போடக்கூண்ட போடக்கூடிய இந்த முயற்சி தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியை தரக்கூடியதா ஒரு மலர்ச்சியை தரக்கூடியதாக அமையும் அப்படின்றாரு ந. பிச்சமூர்த்தி அவர்கள். இங்க விண் அப்படின்னா என்னன்னா வானம், ரவீனா கதிரவன், கமுகனா பாக்கு. ஓகேங்களா? ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய இந்த பொருளையும் சேர்த்து ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த பாடலுக்கான பொருள் எல்லாமே மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிடும். சோ அதனால ஆல்ரெடி நம்ம ஒரு வாட்டி ரீட் பண்ண எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம். இப்ப ஸ்கூல் புக்ல இருக்கிறதோட எக்ஸ்பிளனேஷனே கொடுக்க போறோம். அப்படிங்கும் பொழுது ரெண்டு முறை நம்ம கேட்கும் பொழுது ஈஸியா அதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? கமுகு மரம் தாம் தோன்றிய இடத்தில் இருந்த பெருமரத்தின் நிழல் என்னும் இருளை துளைத்து நின்றது. பெருமரத்தின் நிழலை வெறுத்து உச்சி கிளையை மேல் நோக்கி உயர்த்தியது. விண்ணிலிருந்து வரும் கதிரவன் ஒளியாகிய உயிர்ப்பை, உயிர்ப்பை அப்படின்னா அமுதத்தை அப்படின்னு அர்த்தம். சோ அந்த அமுதம் போன்ற அந்த ஒளியினை தேடியது. மீண்டும் மீண்டும் உயர்ந்து உயரே கதிரவன் ஒளிக்கதிர்களாகிய விரல்களின் அழைப்பை கண்டதும் பெருமரத்தின் இருட்டில் இருந்து கொண்டே தன் கிளைகளை வளைத்து நீட்டியது. அதாவது பெருமரமா பெருமரத்தோட இருட்டுல நிழல்ல இருக்கக்கூடிய அந்த கமுகு மரமானது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ஒளியாகிய அமுதத்தை பெற வேண்டும். அதற்காக தன்னுடைய கிளைகளை வளைத்து நீட்டுகின்றது. நீட்டி அந்த ஒளியை பெறுமாறு செய்கிறது. அமுதத்தை நம்பி ஒளியை வேண்டி கமுகு அப்பெருமரத்துடன் போட்டி போடுகிறது. இதுதான் வாழ்க்கை போர். வாழ்க்கை உறுதி பெற வேண்டுமென்றால் போட்டியிட்டு போரிட்டே ஆக வேண்டும். பெருமரத்துடன் முட்டி மோதி மேலே செல்லும் துணிச்சலே இன்பம், முயற்சி உள்ளவனே வாழ்வில் மலர்ச்சி பெறும். கமுகு மரம் கடுமையாக பெருமரத்தோடு முட்டி மோதி துணிச்சலான முயற்சிகளில் ஈடுபட்டது. அதனாலதான் அது இன்னைக்கு வந்து உயர்ந்து நிற்குது அப்படின்றாங்க. சோ அப்ப நம்பிக்கை தன்முனைப்போடு கூடிய போட்டியில் கமுகு வென்றது. அப்ப நம்பிக்கையை மட்டுமே கொண்டு, அதாவது என்னால முடியும், நான் அந்த அமுதமாகிய அந்த ஒளியை பெற்று விடுவேன், இங்க எவ்வளவு பெரிய மரங்கள் இருந்தாலும் சரி, இதனுடைய நிழல்களால் நான் சுற்றப்பட்டிருந்தாலும் சரி, நான் இருளில் இருந்தாலும் கூட அந்த இருளை விட்டு நான் வெளியே அந்த ஒளியை பெறுவதற்காக நான் உயர் உயர்ந்து வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த கமுகு மரத்துடைய அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு வென்றது அப்படின்றாங்க. பெருமரத்தை விஞ்சி வளர்ச்சி நடை போடுகிறது. சோ அப்படி அது முயற்சித்ததுனாலதான் இன்னைக்கு என்ன பண்ணுது, அந்த சுற்றி இருக்கக்கூடிய பெருமரங்களை தாண்டி இது மேல் நோக்கி வளர்ந்திருக்கின்றது அப்படின்றாங்க. அடுத்தது இந்த லைன்ஸ் வந்து ரொம்பவே முக்கியமானது, இது கேட்பாங்க யாருடைய கூற்று அப்படின்னுட்டு. இயற்கையும் வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்து அறிவு தெளிவுடன் நல்வாழ்க்கைக்கான மெய்யியல் உண்மைகளை காணும் முயற்சிகளே பிச்சமூர்த்தியின் கவிதைகள் அப்படின்றாங்க. அப்போ நான் பிச்சமூர்த்தியுடைய கவிதைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயற்கையோடு வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்தது மாதிரி இருக்கும். ஒரு இயற்கையை சொல்லி இந்த மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை. இப்ப எப்படி நம்மளும் இந்த உலகமானது போட்டி நிறைந்தது, அந்த போட்டி நம்ம வந்து போட்டாதான் முன்னாடி வர முடியும். அப்ப நம்மளால் ஆன முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். நம்மளுடைய உயிருக்கு தேவையான முயற்சிகளுக்காக நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். அப்பதான் நம்மளால நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மலர்ச்சி, ஒரு பூவானது மலரும் அப்படின்றாங்க. சோ இப்படி எப்படி பாக்கு மரத்தை நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு தத்துவத்தை கூறுகிறாரோ பாக்கு மரத்தை வைத்து, அதுபோல இந்த இயற்கையும் வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்து அறிவு தெளிவுடன் நல்ல வாழ்க்கைக்கான மெய்யியல் உண்மைகள் அப்படின்னா உண்மையான பொருட்களை சும்மா கதை விடாம உண்மை இதுதான் அப்படின்னு நம்மளுக்கு சொல்ற மாதிரி இருக்கக்கூடியதாதான் வந்து பிச்சமூர்த்தி அவர்களுடைய கவிதைகள் இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் நூலில் வல்லிக்கண்ணன், அதாவது இப்படி யார் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா வல்லிக்கண்ணன் அவர்கள் அவருடைய புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற நூல்ல குறிப்பிட்டிருக்கார். ஓகேங்களா? அடுத்து ஆசிரியரை பற்றி நான் பிச்சமூர்த்தி அவர்கள் தொடர்பான குறிப்புகள் இங்க கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாடலானது எந்த நூல்ல இருந்து எடுத்தாளப்பட்டிருக்கு அண்ட் இது மாதிரி இவர் என்னென்ன பாடல்கள்லாம் இயற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த பகுதி, இந்த ஒரு பாக்ஸ் பகுதியிலேயே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நிறைய அடங்கி இருக்கு. சோ எப்பவுமே நான் உங்ககிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், இந்த மாதிரி ஒரு லெசன்ல ஒரு பாக்ஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்னாலே அது இம்பார்ட்டன்ட். அதுலயும் இந்த ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுத்திருந்தாங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? புதிய படைப்பு சூழலில் மரபு கவிதையின் யாப்பு பிடியிலிருந்து விடுபட்ட கவிதைகள் புது கவிதைகள் எனப்பட்டன. அதாவது ஆஹ் மரபு கவிதைகளுடைய யாப்பு பிடியிலிருந்து விடுபட்ட, அதாவது நம்ம வழி வழியா நம்ம கவிதை அப்படிங்கும் பொழுது அனைத்து இலக்கணங்களும் அடங்கி இருக்கிற மாதிரி எழுத்து, சொல், அசை, தலை, யாப்பு எல்லாமே சேர்ந்து இருக்கிற மாதிரி கட்டி வர மாதிரி செயல்களை இயற்றணும் அப்படிம்பாங்க. சோ அப்படி அந்த யாப்பு பிடியிலிருந்து விடுபட்ட கவிதைகள் தான் புது கவிதைகள் அப்படின்றாங்க. பாரதியாரின் வசன கவிதையை தொடர்ந்து புது கவிதை படைக்கும் முயற்சியில் நா பிச்சமூர்த்தி ஈடுபட்டார். நம்ம பார்த்தோம் பாரதியாருடைய வசன கவிதைகள் மூலியமா, அதாவது இந்த யாப்பு அப்படிங்கிறது ஒரு தடையா இருக்கும் பொழுது அந்த தடையை உடைத்தெறிந்து விட்டு எளிய மக்களுக்கும் புரியுமாறு வசன கவிதைகள் எழுதியவர் தான் பாரதியார். காட்சி அப்படிங்கிற ஒரு வசன கவிதை எழுதியிருப்பாரு. அதுவுமே கொஸ்டினா கேட்டுட்டே இருப்பாங்க. சோ அதனால அதை நோட் பண்ணிக்கோங்க. சோ அந்த மாதிரி இவரும் எளிய மக்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த யாப்பு அப்படிங்கிற பிடியிலிருந்து நீக்கப்பட்டு கவிதைகளை படைத்திருக்கக்கூடியவர். எனவே அவர் புது கவிதையின் தந்தை என போற்றப்படுகிறார். நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட் ஒன். புது கவிதையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்பாங்க, நா பிச்சமூர்த்தி. புது கவிதையை இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகள் இலா கவிதை, கட்டுக்குள் அடங்கா கவிதை என என்று பல்வேறு பெயர்களில் குறிப்பிடுகின்றனர். அதாவது எல்லாருக்கும் புரியக்கூடியது, எந்த ஒரு கட்டுகளும் இல்லாத ஒரு கவிதை, அந்த மாதிரி சொல்றாங்க. அடுத்தது நா பிச்சமூர்த்தி தொடக்க காலத்துல வழக்குரைஞராகவும் பின்னர் இந்து சமய அறநிலை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றினார். இதுவும் கேட்பாங்க. வழக்கறிஞராக ப-, பணியாற்றிய பாடலாசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ல பிச்சமூர்த்தி அவர்களே கொடுத்திருக்கலாம். சோ அதனால இதையும் நோட் பண்ணிக்கோங்க. வழக்கறிஞராகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்து சமய அறநிலைத்துறை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் இருந்திருக்காரு. அடுத்தது ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களின் துணை ஆசிரியராக இருந்திருக்கிறார். அப்போ ஹனுமான், நவ இந்தியா அப்படிங்கிற நூல்களுடைய ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. இவர் புதுக்கவிதை, சிறுகவிதை, ஓரங்க நாடகங்கள், கட்டுரைகள் ஆகிய இலக்கிய வகைமைகளை படைத்தவர். இவர் முதல் சிறுகதை சயின்ஸுக்கு பலி. ஆக்சுவலி தமிழ்ல வந்து விஞ்ஞானத்துக்கு பலி அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்ஸுக்கு பலி அப்படிங்கிறதா இவர் எழுதிய முதல் சிறுகவிதை கேட்பாங்க. இவர் எழுதிய முதல் சிறுகவிதை எதுன்னு கேட்பாங்க. சயின்ஸுக்கு பலின்னு கொடுத்திருப்பாங்க, இல்லைன்னா விஞ்ஞானத்துக்கு பலி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. விஞ்ஞானத்துக்கு பலி அப்படிங்கிறதும் சயின்ஸுக்கு பலிங்கிறதும் ஒண்ணுதான். ஓகேங்களா என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல கலைமகள் இதழ் வழங்கிய பரிசை பெற்றார். எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா முள்ளும் ரோசாவும் அப்படிங்கிற நூலுக்காக கலைமகள் பரிசு, கலைமகள் இதழ் வழங்கிய அந்த பரிசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல பெற்றார். பிஷு, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதினார். இவருடைய புனைப்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா பிஷு ரேவதி. அதாவது எப்படி பாரதியார் வந்து ஆஹ் செல்லிதாசன், ஆஹ் கிருஷ்ணன் இந்த மாதிரியான புனைப்பெயர்கள்ல கவிதைகள் எழுதினாரோ அது மாதிரி இவரும் வந்து பிஷு ரேவதி அப்படிங்கிற த புனைப்பெயர்கள்ல இவருடைய பாடல்களை ஏற்றி வெளியிட்டிருக்காரு அப்படின்றாங்க. அடுத்தது இந்த பாயிண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. இவர் எழுதுற முதல் கவிதை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா காதல் அப்படிங்கிறது. அடுத்தது முதல் காவியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா உயிர் மகள் அப்படிங்கிற ஒரு காவியத்தை இவர் இயற்றியிருப்பாரு. இந்த உயிர் மகள் காவியம் எதனை பற்றி அப்படின்னு பாத்தீங்கன்னா அகலிகையை பற்றி எழுதுனது. அதாவது கதை மாந்தரா வந்து அகலிகை இருப்பாங்க. அகலிகை அப்படிங்கிறவங்க யாருன்னா, இப்போ திருமால் வந்து மோகினி அவதாரம் எடுத்திருப்பாரு. அந்த மோகினி அவதாரத்துல அழகான உடலை பெற்று அந்த அசுரர்களை மயக்கி தேவர்களுக்கு அந்த அமுதத்தை வந்து கிடைக்கிற மாதிரி செய்யறதுக்காக திருமால் வந்து மோகினி அவதாரம் பெற்றிருப்பாரு. சோ அப்ப அந்த மோகினி அவதாரம் எப்படியா மாறிடுச்சு அப்படின்னா, காமத்திற்கான ஒரு அழகு அப்படிங்கிறது காமத்திற்கான ஒரு விஷயமா வந்து மாறிடுச்சு. சோ அதை நினைச்சு வருதுன்னா பிரம்மா என்ன பண்ணுவாரு அப்படின்னா அகலிகை அப்படிங்கிற ஒரு பெண் உருவத்தை படைப்பாரு. சோ இப்போ அகலிகை அப்படின்னா என்னன்னா தவத்திற்கான காமத்து அழகுங்கிறது காமத்திற்கான ஒன்றாக இருக்கக்கூடாது, அழகுங்கிறது தவத்திற்கான ஒரு பொருளா இருக்கணும், பயன்படுமாறு இருக்கணும். சோ அதற்காக படைக்க பிரம்மாவால் படைக்கப்பட்டதுதான் அகலிகை. சோ அது அவங்கள வந்து கதை மாந்தரா கொண்டு எழுதப்பட்ட நூல் தான் வந்து இந்த உயிர் மகள் அப்படிங்கிற காவியம். ஓகேங்களா? முதல் கவிதை காதல், முதல் காவியம் உயிர் மகள். அதுக்கு அடுத்தது முதல் சிறுகவிதை அப்படின்னு பாத்தீங்கன்னா விஞ்ஞானத்துக்கு பலி அல்லது சயின்ஸுக்கு பலி. அடுத்தது இவருடைய கலைமகள் இதழ் வந்து பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா முள்ளும் ரோசாவும் அப்படிங்கிறது. அடுத்தது இவருடைய புனை பெயர்கள் கேட்பாங்க. ஹனுமன் நவ இந்தியா அப்படிங்கிற இதழ்கள்ல துணை ஆசிரியரா பணியாற்றியிருக்காரு. சோ இதை பத்தியும் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்டது என்னன்னா இந்த வழக்கறிஞராகவும் இந்து சமநிலை அறநிலை பாதுகாப்புத்துறை அதி அலுவலராகவும் பணியாற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது செவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ல term two term three old புக்ல கொடுத்திருக்கக்கூடிய பொங்கல் வழிபாடு தான். இந்த பொங்கல் வழிபாடு பொறுத்த வரைக்கும் அதாவது பொங்கல் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கதிரவனுக்கு பொங்கலை படைத்து அப்ப விளைஞ்சிருக்கக்கூடிய மஞ்சள் கரும்பு எல்லாத்தையும் வச்சு பிரசாதமா படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். இத்தனையும் நீங்கள் எங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்காக ஒளியையும் உணவையும் நீரையும் அனைத்தையும் தந்தவன் நீயே, அதற்கு நன்றி செலுத்துவதாக அந்த கதிரவனுக்கு கொடுக்கக்கூடியதுதான் இந்த பொங்கல் திருவிழா. சோ அப்படிங்கும் பொழுது அந்த பொருட்கள் எல்லாம் கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் படையல் போட்டு நீ கொடுத்ததை வச்சே நாங்க படையல் போடுறோம், அதனால எங்களை வந்து தப்பா நினைச்சிடாதீங்க, எங்களுடைய படையலை ஏற்று நாங்கள் இன்னும் சீருடன் சிறப்புடன் வாழணும், அதற்கான ஆசீர்வாதத்தை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் தான் வந்து இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல். பார்க்கலாமா? நீ தந்த கனி இது, நீ தந்த கரும்பிது, நீ தந்த நெற்கதிர் இது, நீ தந்த நீர் இது, நீ தந்த சீர் இது, நீ தந்த ஒளியும் இதே அப்படின்றாரு. அதாவது நாங்கள் இப்ப வந்து உனக்கு படையல் போட்டு இருக்கக்கூடிய கனிகள் எல்லாம் சூரிய பகவானாகிய உன்னால், அதாவது கதிரவனால் ஆஹ் கதிரவனுடைய ஒளியை பெற்று வளர்ச்சி பெற்றதனால் கிடைக்கப்பெற்றது. அப்ப நீ தந்த கனிதான் இது. அதே மாதிரிதான் இந்த தோட்டத்தில் விளைந்த கரும்பெல்லாம் நீ தந்தது, இந்த நெற்கதிர்கள் எல்லாம் நீ உன்னால் விளைந்தவை, இந்த நீரானது உன்னை கேட்டு பொழிகின்றது. ஏன்னா சூரியன் இல்லைன்னா மழை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்காது. அப்ப மழை இல்லைன்னா நீர் கிடைக்காது. சோதான் அப்ப நீ தந்த நீர் இது, நீ தந்த சீர், இத்தனை சீர்களையும் எங்களுக்கு நீ கொடுத்திருக்கின்றாய். நீ தந்த ஒளியும் இஃதே. சோ நீ எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றிய ஒளியும் இந்த செல்வங்களும் தான் அப்படின்றாங்க. நீ தந்த சீரும் நீ தந்த திருவும் நினக்கே நிவேதனம் கதிரவா, கனக புரவி மேல் கடுகியே வந்தெடு கதிரவா எங்கள் கோவே அப்படின்றாங்க. அதாவது நீ தந்த சீரும் நீ தந்த திருவும், திரு அப்படின்னா செல்வம் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? அப்ப நீ கொடுத்த சிறப்பு தான் இது எல்லாம், எங்களுக்காக நீ வழங்கிய சிறப்புகள் பரிசுகள் தான் இவையெல்லாம். இது மட்டுமல்ல, நீ கொடுத்த செல்வங்கள் தான் இவையெல்லாம்.
இதனை அனைத்து அனைத்தையும் உனக்கு, நினக்கே அப்படின்னா உனக்கே, உனக்கே நிவேதனம் கதிரவா. நிவேதனம் அப்படின்னா படையல் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப உனக்கே படையலாக நாங்கள் அளிக்கின்றோம் கதிரவா. கனக புரவி மேல், கனகம் அப்படின்னா என்னன்னா பொன் அப்படின்னு அர்த்தம். பொன் போன்று ஒளி வீசக்கூடிய பொன்னால் ஆன குதிரையின் மேல், புரவி அப்படின்னா என்னது? குதிரை. அந்த குதிரையின் மேல் கடுகியே வந்துடு. கடு அப்படின்னாலே விரைந்து அப்படின்னு அர்த்தம். கடி அப்படின்னு சொல்லுவாங்க. கடி, கடுகு இதெல்லாமே வந்து விரைந்து அப்படின்னு பொருள் தள்ளக்கூடியது. சோ அப்ப கடுகி கடுகியே வந்துடு கதிரவா எங்கள் கோவே. கோ அப்படின்னா தலைவன், அரசன் அப்படின்னு பொருள். சோ அப்ப எங்களுடைய தலைவனே கதிரவா, அந்த பொன்னால் ஆன பொன் போன்று ஒளி வீசக்கூடிய அந்த குதிரையின் மேலே இந்த படையலை ஏற்பதற்காக விரைந்து வந்துடு அப்படின்னு சொல்லி பொங்கல் திருநாள் அன்னைக்கு பொங்கலிட்டு அந்த படையல் போட்டு ஒரு மனிதனானவன் அந்த இறைவனை வேண்டுவதாக இங்க கொடுத்திருக்காரு நா. பிச்சமூர்த்தி அவர்கள். அடுத்தது, நீ தந்த செல்வத்தை நிவேதினம் செய்பிழை யாம் அறிந்தும் வழிவேறு வணங்க யாம் அறியாது கூவுகின்றோம் கதிரவா கடுகி வருவாய் அப்படின்றாங்க. கதிரவனே விரைந்து வருவாயாக. அதாவது நீ தந்த செல்வத்தையே உனக்கு படையலாக நாங்கள் போட்டிருக்கின்றோம். நாங்கள் செய்த இந்த பிழையை மன்னித்தருங்க, ஏன்னா எங்களுக்கு வேற எந்த வழியும் தெரியலை. யாம் அறிந்தும் வழிவேறு வணங்க, அதாவது உன்னை வணங்குவதற்காக எங்களுக்கு வேறு எந்த வழியும் தெரியவில்லை. நீ அனைத்து பொருட்களையும் நீதான் தந்திருக்கிறாய். சோ அப்ப இதை தவிர உனக்கு புதிதாக கொடுப்பதற்கு எங்களிடம் ஒன்றுமில்லை. அதனால் நாங்கள் நீ கொடுத்த பொருளையே உனக்கு திருப்ப வைத்து படையலாக படைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி எங்களை நீ ஆஹ் வந்து தவறா நினைச்சிடாத, இந்த படையலை ஏற்றுக்கொள்வதற்காக விரைந்து வருவாயாக அப்படின்றாங்க. அறியாது கூவுகின்றோம். சோ வேற வழி என்னன்னு எங்களுக்கு தெரியல, உனக்கு வேற என்னத்தை படைக்கிறதுன்னு தெரியல, நீ கொடுத்ததுதான் படைக்கிறோம். சோ அதனால விரைந்து வருவாயாக கதிரவா அப்படின்றாங்க. அடுத்தது, நீ அன்றி மண்ணுண்டோ விண்ணுண்டோ ஒளியுண்டோ நிலவுண்டோ நீருண்டோ என்னிடம் வாழ்த்து பொருளும் உண்டோ கதிரவா கனிந்து வருவாய் அப்படின்றாங்க. அதாவது கதிரவனே, நீ இல்லாமல் இந்த மண் உருவாயிருக்குமா? நீ இல்லாமல் இந்த விண் உண்டா? நீ இல்லாமல் இந்த ஒளி உண்டா? நீ இல்லாமல் தான் இந்த நிலவுங்கிறது உண்டா இருக்குமா? சூரியனே, நீ இல்லைன்னா இதெல்லாம் இந்த பால்வெளி அண்டத்திலே உருவாயிருக்குமா? இல்ல நீர் தான் உண்டாயிருக்குமோ? என்னிடம் உன்னை வாழ்த்துவதற்கான பொருள் எதுவும் இல்லை. அதாவது உன்னை இதனை விட சிறப்பாக வாழ்த்துவதற்கான பொருட்கள் எங்கிடம் இல்லை. கதிரவா கனிந்து வருவாயாக, அதாவது சீக்கிரம் வந்து இந்த படையலை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்றாங்க. அடுத்தது, கரும்பு மனமும் இனிப்பாம் உயிரும் நின்னடி படைத்து விட்டோம் கதிரவா ஏற்று மகிழ்வாய் உயர்ந்தவா உயிரின் முதலே அப்படின்றாங்க. உயிர்களுக்கெல்லாம் முதலான கதிரவனே, கரும்பு மனமும், கரும்பு எப்படி சுவையாக இனிமையாக இருக்குமோ அதன் போல இனிமையான மனம் படைத்தவர்கள் நாங்கள். சோ எங்களுடைய இனிய மனதுடன், அதாவது உனக்கு இனிமை இனிமை தன்மையோடு நாங்கள் உனக்கு இந்த படையலை படைக்கின்றோம். இனிப்பாம் உயிரும் நின்னடி படைத்து விட்டோம். உன்னுடைய திருவடிகளை வணங்குவதற்காக வணங்குவதற்காக நாங்கள் மகிழ்ச்சியோடு இனிப்பாக, அதாவது எங்களுடைய மனதிலே இன்பம் பொங்குமாறு உனக்கு இதனை தேன் போன்ற அந்த கரும்பு கரும்பு எப்படி இனிக்குமோ அதனை போன்ற இனிமை இனிய தன்மை உடையதாக எங்களுடைய மனதிலே இருந்து உனக்காக இந்த படையலை படைத்து விட்டோம் கதிரவா, அதனை நீ ஏற்றுக்கொள்வாயாக உயர்ந்தவா உயிரின் முதலே. சோ உயர்ந்தவனே, எல்லா பொருள்களிற்கும் முதற்பொருளான உயர்ந்தவனே வந்து இப்படையலை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? சோ இங்க என்ன பொருள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். உலகில் தோன்றிய உயிர்கள் அனைத்திற்கும் முதலாக விளங்கும் ஞாயிறே, இவ்வுலகில் காணும் கனிவகையும் கரும்பும் நெற்கதிரும் உன்னால் விளைந்தவை. இவை அனைத்தும் உன்னில் தோன்றிய நீராலும் கதிரொளியாலும் உருவான சிறப்பினை பெற்றவை. கதிரவனே, நீ தந்த அழகிய செல்வ பொருட்கள் அனைத்தையும் உனக்கே படையலாக்கி வணங்குகிறோம். கதிரவா, எங்கள் தலைவனே, உனக்கு எதனை படையலாக வைத்து வணங்குவது என்பதை அறியாது எமக்கு நீ வழங்கிய பொருட்களையே படையலாக்கி தவற்றை தவற தவற்றை செய்து விட்டோம். ஆயினும் எம் பிழை பொறுத்து பொன்னொளி வீசக்கூடிய அந்த குதிரையின் மேல் ஏறி விரைந்து வருக. நீ இல்லாமல் மண்ணும் விண்ணும் ஒளியும் நிலவும் நீரும் இல்லை. எல்லாமே உன்னிடம் இருந்து பிறந்தவை. எனவே உன்னை புகழ்ந்து போற்ற என்னிடம் எப்பொருளும் இல்லை. கரும்பு போலும் இனிய மனத்துடனும் இனிதான உயிர்ப்புடனும் உன் திருவடிகளை பணிந்து படைத்து விட்டோம். அனைத்திலும் உயர்ந்த நீ இவற்றை ஏற்று மகிழ்ந்து அருள் புரிவாயாக அப்படின்றாங்க. புரிஞ்சுதுங்களா? சப்பதான் நீ கொடுத்த கனி, நீ கொடுத்த கரும்பு, நீ கொடுத்த நெற்கதிர், நீ கொடுத்த நீர், இதெல்லாம் நீ கொடுத்ததுதான். ஒளி கூட நீ கொடுத்ததுதான். இதனாலதான் இந்த பொருட்கள் எல்லாம் சிறப்பாக வளர்ந்திருக்கின்றது. அப்ப இதோடைய சிறப்பிற்கு காரணம் நீதான். சோ நீ தந்த இந்த சீரையும் இந்த செல்வத்தையும் உனக்கே படையலாக நாங்கள் போட்டு விட்டோம். இந்த படையலை ஏற்பதற்காக நீ பொன்னால் ஆன ஒரு குதிரையின் மேல ஏறி விரைந்து வருவாயாக எமது தலைவனே அப்படின்றாங்க. சோ நீ தந்த செல்வங்களையே உனக்கு படையல் போட்டு விட்டோம். எங்களுக்கு வேற எந்த வழியும் தெரியல, வேற என்னத்தை படைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. அதனால நாங்கள் செய்த இந்த பிற பிழையை ஏற்றுக்கொண்டு, தவறை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அருள் புரிய விரைந்து வா. நீ இல்லாம இந்த மண்ணுலகம் கிடையாது, விண்ணுலகம் கிடையாது, ஒளியும் கிடையாது, நிலவும் கிடையாது, நீரும் கிடையாது. இந்த மாதிரி உன் நீ இல்லாமல் எதுவுமே இல்லை. உன்னை புகழ்ந்து பாடுவதற்கு என்னிடம் பொருள் கூட இல்லை. அந்த அளவுக்கு நீ உயர்ந்தவனாக இருக்கின்றாய். அப்படிப்பட்ட கதிரவனே, கரும்பு எப்படி இனிமையானதாக இருக்குமோ அந்த மாதிரி இனிமையான மனதோடு நாங்கள் உனக்கு படையல் படைத்து வைத்திருக்கின்றோம். இதனை ஏற்று கொள்வதற்காக உயர்ந்தவனே, உயிரின் முதலானவனே வருவாயாக அப்படின்றாங்க. அடுத்தது எங்க ஓல்டு புக்ல நியூ புக்ல கொடுக்காத ஒரு சில விஷயங்களை கொடுத்திருக்காங்க. சோ அதை நோட் பண்ணிக்கோங்க. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நா பிச்சமூர்த்தி அவர்களுடைய இயற்பெயர் நா வேங்கட மகாலிங்கம் அப்படிங்கிறது. இவருடைய புனைப்பெயர் தான் பிச்சமூர்த்தி. ஓகேங்களா? இது இல்லாம இவருடைய புனைப்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா பிஷு ரேவதி, அதுவும் இவருடைய புனைப்பெயர் தான். இவர் எந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கும்பகோணம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்தது தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா வழக்கறிஞராகவும் இருந்திருக்காரு. கோவில்ல அறநிலை, இந்து அறநிலை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் இருந்திருக்காரு. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் வழக்குரைஞராகவும், முப்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் நிர்வாக அலுவலராகவும் இருந்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது இவருடைய எழுத்து பணி அப்படின்னு பாத்தீங்கன்னா கதைகள், மரபு கவிதைகள், புது கவிதைகள், ஓரங்க நாடகங்கள் இது எல்லாத்தையுமே இவர் இயற்றிருக்காரு. இவருடைய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல பிறந்து நான்கு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல மரணித்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு எழுவத்தாறு வருஷம் இருந்திருக்காரு. நா. பிச்சமூர்த்தியின் கவிதை நூல்கள் இருபதாம் நூற்றாண்டின் இக்கால இலக்கியத்துறைக்கு புதிய சிறப்புகளை சேர்த்திருக்கின்றன. பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவர் இவரது படைப்புகளை. அதாவது மரபு கவிதைகளை விடுத்துட்டு அந்த யாப்பு இலக்கணம் அப்படிங்கிறத நீக்கிட்டு புது கவிதை முறையில படை ஆஹ் கவிதை பாரதிக்கு அப்புறம் கவிதை இயற்றியவர் இவர்தான் அப்படின்றாங்க. இவரது நா. பிச்சமூர்த்தி கவிதைகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள எண்பத்து மூன்று கவிதைகளில் ஒன்றுதான் இந்த பொங்கல் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி அப்படின்றாங்க. சோ இவ்வளவுதான் நம்மளுக்கு வந்து ஸ்கூல் புக்ல நா. பிச்சமூர்த்தி அவர்கள் தொடர்பா கொடுத்திருக்கக்கூடிய செய்திகள். ஓகேங்களா? சோ இதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது அப்படின்னு நம்புறேன். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை அடுத்த வகுப்புல உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இதே மாதிரி தமிழ் பாடப்பகுதியில, அதாவது நீங்க டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தமிழ் பாடப்பகுதியில பகுதி ஆல சிலபஸ்ல பகுதி ஆலையும் பகுதி ஈலையும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்புகள் எல்லாமே பாட வாரியாக, அதாவது சிலபஸ் வைஸ்ல சிலபஸ்ல எப்படி கொடுத்திருக்காங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக்கும் ஓல்டு புக் நியூ புக்ல எங்க கவர் ஆயிருக்கு அப்படிங்கிற வீடியோ கிளாஸஸ் நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். அது கண்டிப்பா உங்களுடைய ப்ரிப்பரேஷன்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால நம்மளுடைய சேனல்ல பொதுத்தமிழ் பகுதி ஆ அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இலக்கிய பகுதிகளும் பொதுத்தமிழ் பகுதி ஈங்கிறதுல உரைநடை தொடர்பான செய்திகளும் கொடுத்திருக்கோம். பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. For more videos, stay tuned with Be A Book. Thank you.